கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. மத்தேயு 19ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். அந்த வாலிபன் அவரை நோக்கி, இவைகளெல்லாம் என் சிறு வயது முதல் கை கொண்டிருக்கிறேன், இன்னும் என்னிடத்தில் குறை என்ன என்றான். அதற்கு இயேசு, நீ பூரண சற்குணராய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்றார். அந்த வாலிபன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியால் இந்த வார்த்தைகளை கேட்டபோது துக்கமடைந்தவனாய் போய்விட்டான். அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாக இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்போது ஒரு வாலிபன் வந்து கேட்குறான், நான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, நீ தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுன்னு சொல்லிட்டு. அந்த மனுஷன் சொல்கிறான், என் இள வயது முதல் சிறு வயது முதல் நான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், இது இல்லாமல் நான் வேறு என்ன செய்யணும்னா, நீ உனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று தரித்திரருக்கு கொடுத்து விட்டு என் பின் சென்று வா அப்படின்னு சொல்வார். அப்போது அந்த இளைஞன் ஆஸ்தி உள்ளவனாக இருந்தால் அவர் பின்னாடி வர மனது இல்லாமல் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அங்கே பார்க்குறோம். ஆனால் அங்கே இன்னொன்று சொல்லுவார், ஐஸ்வர்யவான் வந்து பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஊசியினுடைய காதில் ஒட்டகம் நுழைஞ்சு போகிறது ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஊசியுடைய காதில் ஒட்டகம் நுழையுமா? ஒருவேளை பெரிய அளவு ஊசி செஞ்சு அதுக்குள்ளே ஒட்டகம் நுழையிற மாதிரி வைப்பாங்களா அப்படின்னு பார்த்தோமானால் இல்லை. அப்போ அங்கே என்ன சொன்னார் ஆண்டவர் அப்படின்னு நம்ம பார்ப்போமானால், இஸ்ரேல் தேசத்தில் பொழுது சாஞ்ச பிறகு கதவெல்லாம் அடைச்சிருவாங்க. ஏன்னா வெளியிருந்து ஆட்கள் வந்து கொள்ளையடிப்பாங்கன்றதுனால கதவெல்லாம் அடைச்சி வச்சுருப்பாங்க. அடைச்சி வச்சிருக்கிற சமயத்தில் அந்த இஸ்ரேல் தேசத்தை சேர்ந்த ஒரு மனுஷன் வியாபாரத்தின் நிமித்தம் வியாபாரம் செய்வதற்காக வெளியூர் செஞ்சிருப்பார். அந்த வெளியூர் போன மனுஷன் திரும்ப வரும்போது கதவெல்லாம் மூடி இருந்துச்சுன்னா அவர் ஒட்டகத்தின் மேலே வருவார். வியாபாரத்தை முடிச்சிட்டு வரும்போது அவருக்காக ராத்திரி நேரத்தில் கதவெல்லாம் திறக்க மாட்டாங்க. அந்த பெரிய கதவுக்குள்ளே ஒரு சின்ன கதவு இருக்கும். அந்த கதவை திறந்து அந்த மனுஷன் ஒட்டகத்தின் மேலேருந்து இறங்கி அந்த கதவை திறந்து தன்னுடைய கொண்டு வந்த பொருளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே வச்சுட்டு அந்த ஒட்டகமும் குனிந்து முட்டி போட்டு அந்த ஊசியின் காதுன்ற சின்ன கதவு வழியாக உள்ளே போகும். இதை நம்ம எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னா, சில இடங்களில் பார்த்தோன்னா ஒரு பெரிய கதவு இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம சிறைச்சாலையை பாருங்களேன், பெரிய கதவு இருக்கும். அந்த வண்டிங்கெல்லாம் போக வரும்போது அந்த பெரிய கதவு திறப்பாங்க. ஒரு மனுஷன் போகிறாங்க வராங்கன்னா அந்த உள்ளே வர சின்ன கதவு. அந்த மாதிரி இதைத்தான் அங்கே ஆண்டவர் சொன்னார், ஊசியின் காது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்த சின்ன கதவு வழியாக அந்த ஒட்டகமும் உள்ளே போகுது, அவ்வளோ பெரிய ஒட்டகமும் உள்ளே போகுது. இந்த வியாபாரத்துக்கு போயிட்டு வந்த மனுஷனும் அந்த வாசல் வழியாக உள்ளே போகிறார். அப்போது இதில் என்ன சொல்ல வர்றார் தேவன் அப்படின்னு நம்ம பார்ப்போமானால், நாம் எவ்வளவு உயர்ந்த நிலைமையில் இருந்தாலும் அவைகள் எல்லாவற்றையும் விற்று விட்டு, அதை விட்டுட்டு நாம் பணிந்து குனிந்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு தேவனுடைய வார்த்தையின்படி நடக்க நாம் முற்படுவோமானால் நாம் ஜீவனுக்குள்ளே போகலாம். இதைத்தான் தேவன் அங்கே சொன்னார். ஊசியின் காதில் வந்து ஒட்டகம் கூட போயிடும், ஐஸ்வர்யவான் வந்து தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் இவ்வளோ பெரிய நிலைமையில் இருக்கிற நான் போய் இதை செய்கிறதா அப்படின்னு நாம் யாரும் எதையுமே தவறாக நினைக்கக்கூடாது. ஏன்னா நம்முடைய ஆண்டவரும் தேவன் சொல்லுவார், உங்களுடைய ஆண்டவரும் குருவுமாக இருக்கிற போதகருமாக இருக்கிற நானே கால்களை கழுவியது உண்டானால் அப்படின்னு சொல்லுவார். அப்போது அவ்வளோ தேவனுடைய குமாரன் என்ற உன்னதமான நிலையில் இருந்து இறங்கி வந்த தேவனே அதை எல்லாத்தையும் விட்டுட்டு அவரே கால்களை கழுவுனார். மனத்தாழ்மையை குறிக்கிறதா இருக்குது. அப்போ நாம் நம்மை தாழ்த்தும் போது எல்லாவற்றிலும் தம்மை தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான் என்ற வேத வாக்கியங்கள் சொல்லப்பட்டிருக்குது. நாம் தேவனுடைய கரத்துக்குள் அடங்கியிருந்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம்மை தாழ்த்துவோமானால் தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் உயர்த்தி ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.